எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அனமலையாமம்பட்டிக்கிட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கோம். இது வந்து பீட்ரூட் ஃபீல்டு, தேனி மாவட்டம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியாக வேர் போடலன்றதான் கம்ப்ளைண்ட்டு. இங்கே நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம் வேர் போடுறதுக்காண்டி. அதாவது மண் வழியாக நம்ம உரம் போட்டு வேர் அடிக்க வைக்காமல் ஸ்ப்ரே பண்ணி வேர் அடிக்க வச்சோம். ஸோ அதோட ரிசல்ட் இப்போ பார்க்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு இந்த பீட்ரூட் இதை பிடுங்குறேன். இந்த இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா வேர் ஸ்டிமுலேட் ஆகிருக்கு, புது வேர். எல்லாமே பார்த்தீங்கன்னா புது வெள்ளை வேர் வெளியே வந்திருக்குது, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ரூட்ஸ் தெரியும். அப்படி இந்த பீட்ரூட்டில் காட்ட போகிறேன். ஸோ இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு எந்தளவுக்கு சளி வேர் அடிச்சிருக்குன்னு. ஸ்ப்ரே வழியாக இலைக்கு ஸ்ப்ரே கொடுத்து கீழே வேறு சளி வேர் தள்ள வச்சுருக்கோம். இலை வழியாக ஸ்ப்ரே கொடுத்து கீழே சளி வேர் தள்ள வச்சிட்டோம்.
ஸோ நமக்கு பீட்ரூட் மட்டும் இல்லை, எந்த பயிராக இருந்தாலும் இலை வழியாக ஸ்ப்ரே பண்ணி கீழே வேர் தள்ள வைக்கலாம், சல்லி வேர் தள்ள வைக்கலாம். சல்லி வேர் இருந்தால் தான் நீங்கள் அடுத்து உரமாக கொடுக்குறதையோ இல்லை ட்ரென்ச்சிங்காக கொடுக்குறதையோ இல்லை ட்ரிப்பில் கொடுக்குறதையோ இழுக்கிறதுக்கு வேர் வரும். Thank you.